அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் எஸ். ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய உப பாண்டவம் நூலை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். வாசிப்பவர் செல்லம்மாள். கதையின் அத்தியாயம் நகரங்களின் உரையாடல், பகுதி 4. அஸ்தினாபுரத்தில் கோவில்கள் இல்லை. ரணபலிகள் கொடுக்கும் பீடங்கள் மட்டுமே இருந்தன. இங்கே உக்கிரமான சொரூபம் இருந்தது. அதன் உடலில் கபாலங்களும் நெற்றியில் செங்குளம்பும் இருந்தது. ருத்ரம் நிரம்பிய பெண் தெய்வத்தின் விழா நாட்களில் அங்கே எருமைகள் பலி கொடுக்கப்பட்டன. நான் கண்டபோது பல காலமாக பலி கொடுக்கப்பட்ட எருமைகளின் கபாலங்கள் ஒன்று சேர்ந்து கிடப்பதை கண்டேன். எப்போதாவது ரகசிய இச்சையின் வேட்கையில் நரபலியும் நடப்பதாக அறிந்தேன். போதையின் மயக்கத்தோடு துடியான இசை பெருக நடனமிடுகிறார்கள். பலியிட காத்திருக்கும் எருமைகளின் கொம்புகளில் சுற்றப்பட்ட வர்ண மலர்கள் காற்றில் அலைபடுகின்றன. இரத்தம் பீச்சிய இரவு மூர்க்கம் கொள்கிறது. ஆதி தெய்வங்களும் உணர்வுகளும் உயிர் பெற்று இறுக்கம் கொள்ள விலங்கின் ரூபம் கொண்டு விடுகிறார்கள். எருதின் இரத்தம் பெருகியதை தன் இரு கையால் வாங்கி பருகுகிறான் ஒருவன். அவன் முகமெங்கும் செம்மை பரவுகிறது. மறுநாளின் பகலில் கபாலங்களும் எரிந்த நடன மேடையும் சங்கு வலைகளும் கிடைக்கின்றன. நகர வீதிகளில் வரும் ரோகிகள் தன் கையில் உள்ள தடி கொண்டு ஊன்றி சப்தமிட்டு வருகிறார்கள். அந்த சப்தம் கேட்டதுமே யாகசாலை பணிகளுக்கு போகும் அந்தணர்கள் தெருவினின்று விலகி அவர்களின் நிழல் கூட தன் மீது பட்டுவிடாது கடந்து போகிறார்கள். இவர்களை விடவும் பகலில் வீதிகள் மட்டுமல்லாது ஊரின் எந்த பகுதியிலும் நடமாட அனுமதிக்கப்படாத பல தாழ்ந்த இனக்குழுக்கள் இருந்தனர். அவர்கள் இரவானதும் மெல்ல இருப்பிடம் விட்டு வெளியே வந்து உணவு தேடிக் கொள்வார்கள். பகலின் பேரியக்கத்தில் அவர்கள் ஒரு அடிகூட நடக்க அனுமதிக்கப்படவே இல்லை. வனவேடர்கள் எங்கிருந்தோ வருகிறார்கள். அரிய பட்சி இனங்களையும் வீட்டில் வளர்க்க பழக்கப்படுத்தப்பட்ட பறவைகளையும் கொண்டு வந்தபடியோ வேட்டையாடிய குரங்கு தலைகளுடனோ அவர்கள் அஸ்தினாபுரத்தில் அலைகிறார்கள். வேடர்களின் கண்கள் மிக கூர்மையானது. அவர்கள் நல்ல உடற்கட்டும் வலிமையும் கொண்டிருக்கிறார்கள். வேடவர்களின் சிகை சுருட்டி கட்டப்பட்டு அதில் ஏதாவது ஒரு பூ சூடப்பட்டு இருக்கும். வேடுவனின் இடுப்பில் தொங்கும் கத்தி மிக சிறியதாயிருக்கும். அவர்கள் பறவைகளை பாடக் கற்றுத் தருபவர்களாக கூட இருந்ததால் வணிக வீதிகளில் அவர்களை கண்டதும் பெண்கள் உள் அறைகளில் இருந்தே ரகசிய குரல் கொடுப்பார்கள். வேடுவம் மலைவிட்டு நகரிலும் அலைந்தேறியது. குதிரை வியாபாரிகளும் வாசனை தைலங்கள் கொண்டு வரும் சிங்காரர்களும் அடிக்கடி வந்து போயிருந்தனர். அஸ்தினாபுரத்தின் வீதிகள் இயங்கிக் கொண்டே இருந்தன. அதற்கு அரண்மனையின் பிதாமகர்களின் மீதோ அரசின் மீதோ ஆசை கொண்ட யுவராஜாக்களின் போட்டிகளின் மீதோ ஈடுபாடே இல்லை.
பகலை விடவும் அஸ்தினாபுரத்திற்கு வரும் இரவு வெகு அந்தரங்கமானது. இந்த மையலில் நகரவாசிகள் யாவரும் சுருண்டு கொண்டிருக்கிறார்கள். சுற்றி அலையும் ஒற்றர்கள் கூட இந்த நகரத்தின் இரவில் விழிப்புற்று இருப்பது போகத்தை விலக்கிய வேதனை தருவது என்பதை உணர்ந்திருக்கிறார்கள். பழக்கப்படுத்தப்பட்ட கிளிகள் குதிரைகளின் குளம்படி சப்தத்திலிருந்தே வருபவர்கள் யாரென அறியும்படி பழகியிருந்தன. தனது நேசிப்பிற்குரிய மனிதனின் ஓசை கேட்ட கிளி ஒன்று ஆர்வ மிகுதியால் தெருவில் பறந்து தட்டலைகிறது. கிளியின் கீச்சுக்குரல் கேட்கும் தெருக்களில் காதலின் வேகம் மீறிக்கொண்டிருக்கிறது. பௌர்ணமி நாளின் இரவில் நகரின் வெண்ணிற ஒளியில் குதிரைகள் கடந்து சென்று கொண்டே இருக்கின்றன. வன விருந்திற்காக செல்கிறார்கள். குதிரைகளின் குளம்படி ஓயாத அந்த இரவில் நகரமே ஒரு கேளிக்கை மைதானம் போலாகிறது. தனி அறைகளில் அடைபட்ட போகப் பெண்கள் தங்களை அழைத்து கொண்டு நிலவொளிக்குப் போவார் எவருமின்றி நில ஒளியில் நகரத்தை பார்க்கவும் கொண்டாடவும் வழியற்றவர்களாக தனி அறைகளில் மன தைரியம் அற்றவர்களாக தங்களது கண்களை மூடியவர்களாக உறங்குவது போல பாவனை கொள்கிறார்கள். வெண்மை ததும்பி அறைகளுக்குள் பிரவேசிக்கிறது. ஒரு பெண்ணின் இமை திறக்கிறது. அவள் தனிமை விம்ம சப்தமிடுகிறாள். விளையாடுவதற்காக கொண்டு வந்து வைத்த குன்றி முத்துக்களை தரையில் சிதற விடுகிறாள். அது இரத்தம் புஷ்பித்திருப்பது போல ஓடுகிறது. இரவில் வேட்டையாட விரும்பிய அரச யுவர்களில் சிலர் பாதி மயக்கம் தோய்ந்த கண்களுடன் சப்தமின்றி வனத்தினுள் நடந்து போகிறார்கள். நிலா ஒன்று வெளிச்சத்தை மேய்ந்தபடி அலைந்து கொண்டிருக்கிறது. இரவின் நெடிய வெளியில் குருதி பெருகிட வீழ்த்தி கொண்டு வரப்பட்ட மிருகத்தை சமைக்க தயாராகிறார்கள். எங்கும் உணவின் வாசனை. கூச்சலும் கொண்டாட்டமுமாக இரவு நிரம்புகிறது. அஸ்தினாபுரத்தின் மீது படியும் வன வாழ்வின் சாயலை எல்லா இரவுகளிலும் யாவரும் உணர்ந்தே கொண்டாடுகிறார்கள். இப்பகுதி இத்துடன் நிறைவடைகிறது. கதையின் அடுத்த அத்தியாயம் இந்திரபிரஸ்தம். செல்லம்மாள் தொடர்வாள். நன்றி, வணக்கம்.